ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்களை ஒருவர் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மை தேவன் அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படி உருவாக்கி இருக்கிறார். இதுவே சத்தியம். நம்ம ஆதியாகமம் 1:26 நீங்க அதை பார்க்கலாம். உருவாக்கும் பொழுதே பாருங்க, எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளும்படி நம்மை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை பைபிள்ல நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். சங்கீதக்காரனும் சொல்றாரு, எபேசியர்ல பவுலும் சொல்றாரு. இன்றைக்கு உலகத்துல மனிதர்களை பார்க்கும் பொழுது, நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது அப்படி தெரியலேங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அவர் உருவாக்குன அந்த ஒரிஜினலான ஃபார்ம், அந்த ஒரிஜினலான ஸ்டேட்டஸ் அதுதான். அவரை போல தேவனை போலவே நம்ம உருவாக்குனாரு. ஆனா அந்த பாவம்னு வந்த பிறகு இந்த பிசாசின் பேச்சை மனுஷன் கேட்டு தன்னுடைய எல்லா அதிகாரத்தையும் அவன்கிட்ட விட்டு கொடுத்ததுனால இன்னைக்கு அவன் வந்து ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையிலையும் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவனோட வாழ்க்கை இன்றைக்கு இப்படி கொடுத்து குட்டிச்சவரா இருக்கு. ஆனாலும் என்ன ஒரு நற்செய்தி, என்ன ஒரு சுவிசேஷம்! தேவன் தன்னுடைய ஒரே பிறகுமாரனை நமக்காக தந்தருளி இது எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை விடுதலையாக்கி பிசாசை ஜெயித்து அந்த முதலாம் ஆதாம் இழந்து போன அந்த அதிகாரத்தை மறுபடியும் கடைசி ஆதாமாக இயேசு வந்து மீட்டெடுத்து நமக்கு கொடுத்துட்டாரு இன்னைக்கு. ஆகவே நம்ம எல்லாவற்றும் முற்றும் ஜெயங்கொள்ளா இருக்கிறோம். இன்றைக்கு நாம் அவரோடு கூட ஆளுகிறவர்களா இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இதைத்தான் பாருங்க, எபேசியர்ல பவுல் வந்து 1ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாரு. மனக்கண்கள் திறக்கப்படணும், அதுக்காக தான் உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்றேன்னு சொல்லிட்டு வர்றாரு. குறிப்பா 21ல பாருங்க, இயேசுவை உன்னதங்களில் தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து உயிர்த்தெழுதல்ல இயேசுவை என்ன பண்றாரா, பிதா உயர்த்தினார். இந்த இயேசுக்கு அப்படிங்கிறது வந்து ஆண்டவராகிய இரட்சகராகிய ஆதி மந்தமுமான அந்த இயேசுவுக்கு தேவையில்லைங்க. மனிதனாய் வந்த இயேசு, அப்பேற்பட்ட தேவன் தன்னை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து நம்மை போல வந்தார் இல்லையா? அந்த மனிதனா வந்தது காரணம் என்ன? மனிதர்களாகிய நம்மளுடைய சார்பில் வந்து நம்முடைய இடத்துல அவர் இருந்து நம்மளுடைய எல்லா பாவசங்களையும் அவர் போக்கி நமக்கு அவருடைய வெற்றியை இலவசமாக கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க வந்தார். ஆகவே இந்த மனிதனாகிய இயேசுவுக்கு நடந்த ஒவ்வொரு விஷயமும் நமக்கு, மனுஷனாகிய நமக்கு. ஆகவே தான் நம்மை போல மாம்சம் ரத்தம் உடையவரா வந்தார். ஆகவே இது எல்லாம் நமக்கு. அப்ப அந்த இயேசுவை தேவன் என்ன பண்றாரா, எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி அவர் வலது பாசத்துல உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி. ஜஸ்ட் உங்களுடைய பாதங்களுக்கு கீழே இருக்குன்னா என்ன அர்த்தம்? நீங்க அதுக்கு மேல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை ஆண்டு கொள்ள முடியும் என்று அர்த்தம் இல்லையா? எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு இப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு கிடைச்ச விஷயத்த இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, தன்னுடைய சரீரம், ஏன்னா அவர் தலையா இருக்கிறார், நாம் அவருடைய சரீரமா இருக்கிறோம். தன்னுடைய சரீரமாகிய சபையாகிய நமக்கு அவர் என்ன பண்றாரு, அவரை எல்லாவற்றுக்கும் மேல தலையாக தந்தருளிட்டாரு. இப்ப அந்த இயேசு தலையா இருக்கிறாரு. சரீரமாகிய நமக்கு என்ன பண்றாரு? இங்க போட்டிருக்கு பாருங்க, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு, அதாவது நமக்கு யாரை? இயேசுவை தலையா கொடுத்துட்டாரு. அப்ப இன்னைக்கு இயேசு நமக்குள்ள வந்துட்டாரு. நம்மளை அவர் ஆண்டவரா ரட்சகரா என்ன பண்றாரு? அதாவது நம்மை அவரை விசுவாசிக்கும்படி மாற்றி விட்டாரு. இப்ப நம்மளுடைய ஆண்டவர் ரட்சகர் அவர் வந்து அவருக்கு இதெல்லாம் நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. இப்ப தலை சொல்றதான் பாருங்க, உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே கேட்கும். தலை வந்து இப்ப பாரு இப்படிங்குது, மூளை வேலை செய்யறத வச்சுதான் நம்ம பாடி பார்ட்ஸை செய்யிருக்கோம். அதனாலதான் பாருங்க பிரெயின் டெத் ஆனவங்களெல்லாம் வந்து எதுவுமே செய்ய முடியாம இருக்கு. நீங்க இயேசு உங்க வாழ்க்கையில பொறுப்பெடுத்து அவருடைய வெற்றியை உங்களுக்கு கொடுத்ததுனால நீங்களும் அவரை போல எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள முடியும். அவருடைய ஜெயம் இப்போ உங்களுக்காக இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் ஏற்கனவே எல்லாத்தையும் உங்களுடைய என்னுடைய சார்பில் ஜெயித்து முடிச்சுட்டாரு. இப்ப அந்த இயேசு உங்களுக்குள்ள வந்து எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கவே வந்திருக்கிறாரு. இவ மறுபடியும் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி விட்டார். இன்னைக்கு நீங்க கலங்கி தவிக்கிற எந்த பிரச்சனையா இருக்கலாம், பிசாசுகளா இருக்கலாம், எந்த வல்லமையா இருக்கலாம், எந்த விதமான இது மாதிரி ஒரு பிரச்சனை கேள்விப்படவே முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், ஏன் மரணமே இருந்தாலும் எல்லாவற்றையும் நம்ம சார்பில் ஜெயிச்சுட்டாரு. இதைத்தான் சங்கீதக்காரன் சங்கீதம் 8லயும் சொல்றான் பாருங்க. 8:8 ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திர மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிற, அதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்த சொல்லிட்டு வர்றாரு. அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் மறுபடியும் சொல்றாரு. எல்லாத்தையுமே மனுஷனுடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தினாரு அப்படின்னு சங்கீதக்காரனே சொல்றான். அதை நம்ம இழந்து போன பொழுதும் இயேசுவின் மூலம் மறுபடியும் அது நமக்கு கிடைச்சிருச்சு. ஆகவே நீங்களும் இந்த சத்தியத்திலே நிலைத்திருந்து எல்லாம் அவங்க பாதம் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்குங்கிறதை உணர்ந்து இயேசு நாமத்திலே கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள். சர்ப்பங்களை மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன் என்று சொன்ன தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, அருமையான நேரத்திலே அப்பா எல்லாவற்றையும் எங்கள் பாதங்கள் கீழ்ப்படுத்தியிருக்கிறேன். எங்கள் சரீரமாகிய எங்களுடைய பாதங்கள் கீழ்ப்படுத்திருக்கிற நீர் தலையாக இருந்து அதை ஆண்டு கொள்ளும்படி செய்கிறீங்க. நன்றி. இன்றைக்கே ஒவ்வொருவரும் இந்த சத்தியத்தை உணர்ந்து உம்முடைய நாமத்தினால எல்லா பிரச்சனைகளையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளட்டும், வெற்றி எடுக்கட்டும். இயேசு நாமத்திலே சமாதானம் உண்டாகட்டும். ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.